நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை எட்டு முதல் ஜூலை பதினான்கு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம்.
மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கும்? சுமாரான பலனை வழங்குமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா? கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? கிரகங்கள் சாதகமாக இருந்தால் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். கிரகங்கள் சாதகமாக இல்லை அப்படின்னா நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். பாருங்கள், மூணாம் இடத்துல குரு பகவான் முக்கால் சுபம்னு சொல்லலாம். ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் அற்புதமான இடங்களை பார்க்கிறார். ராசியில் ராகு பகவானே இருக்கார். ரெண்டு கூடிய செவ்வாய் ரெண்டாம் இடத்தில் இருக்கார். எல்லாத்தை விட ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னவெனில், பனிரெண்டில் இருக்கும் சனி பகவான் இப்பொழுது வக்ரகதியில் இருக்கிறார். அப்போது எந்த ஒரு கிரகமும் நேர்கதியில் இருக்கும் பொழுது வக்ரம் பெற்றால் அது எதிர்மறையான பலனை தரும் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறுகிறார் என்று சொன்னால் அப்போது பதினோராம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போது உங்களுக்கு எதையுமே உங்களுக்கு லாபமாக நடக்கும். சனி பகவான் கெடுதல் செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கார். ஏழரை சனி நடக்குது. எந்த ஒரு நிலையிலும் ஏழரை சனி அப்படின்னும் பொழுது முதல் ரவுண்டாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். செகண்ட் ரவுண்டு வரும்பொழுது அது கொஞ்சம் நல்லதாக, வாழ்க்கை தான், பாதை தான், பயணம் இதுதான் நல்லது பண்ணிட்டு போகும். செகண்ட் ரவுண்டு ஆல்வேஸ் பெஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லக்கூடிய நிலை. இப்போ நீங்கள் பத்தொம்பது வயசுக்குள்ளே இருந்தால் முதல் ரவுண்டு, பத்தொம்பது வயசுக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ரெண்டாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு நல்லதே செய்யும் அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராசியில் ராகு இருக்கார், ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும், பிரம்மாண்ட நாயகன்னு பேர் அவருக்கு. எதையும் வந்து பெருசாக எதிர்பார்க்கக்கூடியவர் பிரம்மாண்ட நாயகன். இது ஒரு ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்னும் இதை விட பெருசாக வரும், இன்னும் இதை விட பெருசாக பண்ணலாம், இதை விட இன்னும் சூப்பராக செய்யலாம் அப்படின்னு அப்படி அப்படியே தள்ளி காலதாமதம் ஆகுமே ஒழிய அதை எடுத்தோமா முடித்தோமான்னு முடிக்க மாட்டீங்க. அது மட்டுமல்ல, இந்த ரெண்டாம் இடத்துல ரெண்டு கூடிய செவ்வாய் இருப்பது சூப்பர், சூப்பரோ சூப்பர். பொருளாதார மேன்மை இருக்குது, குடும்ப மேன்மை இருக்குது, நல்ல பண வரவு இருக்குது, பொருள் வரவு இருக்குது. ஆனாலும் சனி பார்க்கு. சனி ரெண்டாம் இடத்தை பார்த்தால் என்ன நடக்கும்? வருமானம் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் வச்சிக்காதீங்க. இப்போ வாக்கு சாதுரியம் உடையவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்னதான் அந்யோன்யமான கணவன் மனைவியாக இருந்தாலும் கணவன் மனைவியிடையே கருத்து பேதம் வரும், கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து, வம்பு வழக்குன்னு கொண்டாந்து விட்டுரும். எச்சரிக்கையாக இருங்க. அது அதை விட ரொம்ப முக்கியம், கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இப்படி ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கக்கூடாது. எச்சரிக்கையாக பேசணும். மற்றபடி மூணில் குரு எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதம் எடுத்தால் எடுக்காது, எடுக்க முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஒரு சிலருக்கு குறுகிய தூர பிரயாணம் ஏற்படும், ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணம் ஏற்பட்டு ஏற்படுவதற்கான அடித்தளம் அமைத்துக் கொள்வீர்கள். குரு பார்வை கோடி நன்மை. ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ திருமண வயதில் இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு சூப்பரான டைம். திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குது. ஏழாம் இடம்ங்கிறது கணவன் மனைவி, ரெண்டாம் இடம் கணவன் மனைவி வரும், குடும்பமும் வருது. அப்போ ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறது அதனுடைய கான்செப்ட். பட் ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழிலும் சிறந்து விளக்கும் விளங்கும். எதிர் வீடு, பக்கத்தோடு, அக்கம் பக்கம் எங்கே போனாலும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் ஆறாம் இடத்தை சனி பார்க்குறார். இந்த ஆறாம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் எதிர்ப்புகள், ருணரோக சத்ருஸ்தானம், எதிர்ப்புகள் வலுக்கும்.
அதே நேரத்தில் உங்கள் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கிறது. கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும். நாலாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. பேலன்ஸ்டு டயட் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால், அதாவது வா பதினஞ்சு நாளைக்கு ஒரு இளநீர் குடிச்சிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு அது சரியாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக போகிறீங்களா, உத்தியோகத்துக்காக போகிறீங்களா, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்களா, எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. கண்டிப்பாக போகலாம். இல்லைன்னா ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போக போகிறேன் அப்படின்னா அதற்காக சென்றாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய தருணம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. ஏற்கனவே சனி பன்னெண்டில் இருக்கார், பதினொன்றில் இருப்பதாக ஐதீகம். அப்போ சனி வந்து நல்லது செய்ய போகிறார். அப்போது குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அற்புதமான காலகட்டம், சூப்பராக இருக்குது. எந்த குறையும் இல்லை. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய தருணம் இது. ஏன்னு சொன்னால் செவ்வாய் ரெண்டுலேருந்து நாலாம் பார்வையாக அஞ்சே பார்க்குறதால பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். சாதிக்கப் போகிறீர்கள். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.